வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தாயை இழந்த முயல் குட்டிகளுக்கு எப்படி பால் வழங்குவது என்று இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இதை மாதிரி ஃபீடிங் பொட்டில் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கி அதோட நுனியை வெட்டுங்க. வெட்டிட்டு வெட்டிட்டு புடவை இதை மாதிரி புடவை துண்டு ஒன்று எடுத்து அதை நான் சொல்கிற மாதிரி வெட்டி அந்த நிப்புக்குள்ளால போட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மற்ற நுனி துண்டை இங்கால இழுத்து அதை நுனியை அதோட அதோட நுனி துண்டை கொஞ்சம் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு அடுத்தது என் அது ஏண்டா மொசலுக்கு மெது மெதுவாக பால் கொடுக்க லேசாய்க்கும். இல்லாட்டி ஃபாஸ்ட்டாக போய்த்தண்டா மொசல்ட மூக்குக்குள்ளால போய்த்து அதுக்கு வருத்தங்கள் வரும். இந்த பொட்டில் வந்து பெட் ஷாப்பில் வாங்கலாம். வாங் அப்படி வாங்கி பாவிங்கோ. இப்படி பாவிச்சா லேசி. அதோட இதுகளுக்கு இது வருத்தம் வராமல் பார்த்துக்கலும். எப்படி அழகாக குடிக்குது பாருங்க. இது பிறகு இது வந்து அதுக்கு போதுமானோடனே நிப்பாட்டும். நிப்பாட்டினோடனே நாங்கள் பிறகு கொடுத்தா சரி. பா இப்போ பாருங்க, இதை வயிறு எவ்வளோ பெருசாகிக்குது. இப்படி அது இது குடித்தோடனே அது இப்படி தானாக தூங்கிடும். அப்புறம் நாங்கள் கூட் வச்சு இந்த கூட்டில் இந்த மாற்றி இன்னொரு கூட்டில் வச்சு அதை புடவையால் சுற்றி வச்சா சரி. அதுக்கு ஏன்டா சூடு தான் விருப்பம். அப்புறம் இன்னொரு மெத்தட் இருக்குது. அது வந்து துணி ஒன்றை வெட்டி அதை பாலில் நனைச்சி மொசல்ட வாயில் வாய்ட்டோக்கு வச்சா உறிஞ்சி குடிச்சிக்கு. இதால் கொஞ்சம் கஷ்டம் அதோட வயிறை பெருசாக்குறதுக்கு. மற்ற மாதிரி கொடுக்குறது ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலும். இது கொஞ்சம் கஷ்டம். உங்களுக்கு விருப்பமான மெத்தடால் செஞ்சு பாருங்க.